மாஸ்ட் லீடருங்க அவர் அடிச்சுக்கிறதுக்கு இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் ஆயிரம் இருக்கலாம் ஆனால் இனிமே வந்து யாருமே கிடையாதுங்க அவர் தான் இனிமே வந்து நம்ம தமிழ்நாட்டை அடுத்து வர காலங்களில் அவர் தான் தமிழ் தமிழ்நாட்டை ஆடப் போகிறவர் ஏன் இந்தியாவுக்கே அவரால் ஒரு எதிர்காலம் இருக்குது அவர்களுடைய இன்னைக்கு இளம் வயசில் இருக்கிற ஒரு அறிவு கூர்மையான ஐஏஎஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்லை அவர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப நாளாக ஒரு உயர் அதிகாரியா இருந்திருக்காரு ஒரு பத்து பைசா அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை அவருடைய திறமையில் ஒரு ஒரு மாசோ எதுவுமே கிடையாது அவர் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை நோக்கி அவர் அவருடைய செயல்திறன்கள் இருக்கிறது அதனால் அவர் ரொம்ப நல்லா கண்டிப்பாக நல்லா செய்வார் அவருடைய புத்தி கூர்மை நல்லா இருக்குது அவருடைய செயல்பாடு பார்த்திங்கன்னா அந்த இளம் வயசுக்கேற்ற சுறுசுறுப்பு பயங்கரம் அவருடைய புக்தி பொறுமையில பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கே இருக்காரு ஒரு நாள் டக்குன்னு கோயம்புத்தூர் போறாரு கன்னியாகுமரி போறாரு எல்லா பக்கங்களும் சுற்றி சுற்றி வேலை செய்கிறாரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த மீடியாக்கள்லாம் கேட்குற எல்லாம் ரொம்ப ஷார்ப்பான பதில் சொல்கிறாரு அவங்களுக்கு தேவையானதை எவிடன்ஸோட சொல்கிறாரு சும்மா மொத்தம் பொதுவான பதிலெலாம் அவர் சொன்னது கிடையாது சரியான கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்கிறாரு அதை யாருமே வந்து எதிர்பார்க்க முடிய எதிர்பார்க்க முடியாத கேள்விகளாக இருக்குது பதிலாக இருக்குது நல்லா செயல்படுறார் அவருக்கு மிக அநேகமாக இந்த பிறந்த நாள் வந்து எதிர்பார்க்காத பிறந்த நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏனிங்கன்னா கோயம்புத்தூரில் அவர் நிற்கிறாரு கோயம்புத்தூரில் அவர் ஜெயிக்கக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருக்குது நம்ம லயோலா கல்லூரி நடத்தின இதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவர் அடிச்சு சொல்றேன் பத்தொன்பது வருஷமா நான் இந்த இத பண்ணிட்டு இருக்கேன் இது வரைக்கும் நான் சொன்னது பல இது ஜெயிச்சிருக்கு கண்டிப்பா அவர் வந்து ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காங்க சொல்லியிருப்ப சொல்லியிருக்காங்க அவங்க அதனால அவருக்கு இது பிறந்தநாள் பரிசாக கோயம்புத்தூர் கிடைக்கும் அதன் வாயிலாக நமக்கு பின்னால் எதிர்காலத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழகமே பரிசாக கிடைக்கக்கூடிய அளவுல வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாங்க அதில் நம்ம எல்லாம் மாறுதல் கிடையாது எல்லாம் எதையானிக்கிற ஆள் தான் எங்கள் நம்முடைய அண்ணாமலைஜி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவருடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது அறிவு இருக்குது அவருடைய செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா யாருமே எதிர்கொள்ள அளவுக்கு அவருடைய அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் கூட அவருடைய செயல்பாடுகள் வந்து அடுத்து என்ன என்ற அளவுக்கு ரொம்ப திறமையாக செயல்படுறார் அண்ணாமலை வந்து அவர் வந்து ஐபிஎஸ்லேருந்து வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு கொஞ்சம் பாஜக ஸ்ட்ராங்கராக இருக்கு எந்த மாற்றமே இல்லை அவரை வந்தவன் தான் பிஜேபி வளருது சொந்தப்படுங்களா ஆனால் அவர் இல்லைன்னா பிஜேபி இல்லை சொந்தப்படுங்களா ஆனால் பிஜேபி வந்து அவரால் வந்து மக்களுக்கு வந்து நல்ல நல்லா செய்வார்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு புரிங்களா ஆனால் அதே பேரில் நரேந்திர மோடி செல்வாக்கு அதிகம் எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை கட்சியில் வந்தாலும் சரி அவரை ஒன்றும் அசைக்க முடியாது புரியுங்களா அவர் தான் இன்னும் மூணாவது அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அவர் தான் யாரை மாற்ற முடியாது அவரால் யாரும் அசிக்க முடியாது அவருக்கு குடும்பம் இல்லை எதுவுமே இல்லை ஒருத்தர் வாரிசு எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கம்மா அண்ணா திமுக இருந்து திமுகலேருந்து வாரிசு எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறான் அவர் என்ன வார சேர்த்து வச்சுக்கிறார் ஒன்றும் இல்லை சொல்ல அவரு ஒரே ஒரு ஆள் தனிமேல் நின்று தனியாக வந்து ஒரு ஒரு அம்மா செத்துக்கு ஒரே போய் வேறு கலைஞர் சென்று நடந்துக்கிறார் புரியுதா அந்த மாதிரி யாரும் இல்லை இந்த இடத்துல சொந்தபடுறா இந்த வாட்டி பாரத் ஜாதான் அமையும் அவர் செயல்பாடு வந்து கடங்க கடன் குத்துக்குறாரு வீட்டுக்கு வீடு கட்டி குத்துக்குறாரு எல்லாம் செய்கிறாங்க ஆனால் எதிர்கட்சி வந்து தடுக்கிறாங்க எல்லாமே சொந்தபடுறா எதிர்கட்சி தடுக்கிறாங்க அந்த தடுக்க பிறகு இந்த வாட்டி பிரதமர் வந்தாரோ அவருக்கு கையால் எல்லாம் செய்யணும் அப்போ தான் மக்கள் தெரியும் இல்லை மக்கள் தெரியாது பாரத பிரதமர் அத்தை வாட்டி அவர் தான் ஆச்சு வந்த புதுல வந்த இந்த வாட்டி வந்த புதுச்சும் இன்னும் அதிகமாக தான் இருக்குது பொரியல ஓட்டு புரியுதா கர்நாடகாவில் எத்துக்கோ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆந்திராவில இருபத்தி நாலு இருபத்தஞ்சு புரியுதா கர்நாடகில இப்ப பாஜா ஆட்சி அமையும் தெரிஞ்சுக்கா காங்கிரஸ் ஆட்சி தான் ஆனா இந்த பாட்டி பாஜக ஆட்சிதான் அம்மியும் அங்க கத்து கிளம்பி போடுறாங்க ஒருத்தர் கற்றுக்கி போடுறாங்க எங்களுக்கு நன்மை மூடி தான் மூடிதான் எங்களுக்கு லோனை நான் லோன் எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாரு லோன் கட்டி நினைக்கிறேன் புரியுங்களா ஒரு ஒருத்தரும் ஒன்னுமே ஒரு ஒருத்தர் ஒன்னொன்னா சொல்லுவாங்க இவர் பிடிக்காது அவரு பிடிக்காது அவருக்கு பிடிக்காது நரேந்திர மோடி தான் அவர் பண்ண நாள் வந்தாலும் நாங்கள் கொண்டாடுவோம் கொடுத்தா அவர் வந்தாலும் வந்தாலும் கொண்டாடுவோம் நாங்கள் குறிதா ஹிஸ்டியிலேருந்து முஸ்லீம் வந்து எந்த வேறுபாடும் அவர் இல்லை அவர் நல்லா பண்ணுறாரு அதனால் இப்போ வந்து சென்னையில் பொறுத்த வரைக்கும் யாரும் இன்னும் அந்த மோடின்றது தாம்பரம் இன்னும் இப்போதான் வளர்ந்து வருது குறிதா கால் ஊனாது இருந்தால் கால் ஊன்று போச்சு புரிந்தா இது மாதிரி பாஜக தான் அமையும் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்